வணக்கம், வாழ்க வளமுடன். நான் உங்கள் ஜோதிடர் மாணிக்கவாசகம் பேசுகிறேன். ஓம் தத்புருஷாய வக்கரதுண்டாய தன்னோதந்தி புருஷாய ஓம் ஸ்ரீம் கிரீம் க்ளீம் க்ளோம் கம் கணபதியே நமக. ஓம் கிரீம் ஆதித்யாய சோமாய மங்களாய புதயச குரு சுக்கிர சனி பேச்சர் ஆக கேதாரம். ஓம் ஸ்ரீம் க்ளீம் பஞ்சபூத வசிசிய ஓம் அங்கிரங்கு பஞ்சபூத வசிசிய ஓம் லங்கு வங்கு பஞ்சபூத வசிசிய ஓம் நங்கு மங்கு பஞ்சபூத வசிசிய சுவாகா. 9 நவகிரகங்கள் 5 பஞ்சபூதனோட அனுகிரகம் பரிபூர்ணமாக அனைத்து ஜோதிட அன்பர்களுக்கும் ஆன்மீக பெரியோர்களுக்கும் கிடைக்க எம்பெருமான் முருகப்பெருமான மனதார பிரார்த்தனை பண்றோம். ஓம் சரவண பவாய நமக. இன்னைக்கு நாம் பேசக்கூடிய தலைப்பு என்னன்னு பார்த்தோம்னா, விருச்சிக லக்னத்திற்கு புதன் நின்ற ஸ்தான பலன்கள் அப்படிங்கிற விஷயத்தை இன்னைக்கு பார்க்க போறோம். ஓகேங்களா? விருச்சிக லக்னத்துக்கு புதன் பார்த்தோம்னா 8 குடையவர் 11 குடையவராக வருவார். 8 11 குடைய கிரகமாக புதன் வர்றார். அவர் வந்து பார்த்தோம்னா லக்னத்திலே அமையும் போது செவ்வாய் வந்து ஒரு பகை கிரகம், புதன் வந்து பகை கிரகம், அதை மனசுல வச்சுக்கணும். அவர் 8 குடையவராக இருந்து அங்கே வந்து அமரும் போது கெடுபலன்கள் மிகுதியாக நடக்கும். உடல்ல பிரச்சனை, போராட்டம், மருத்துவ செலவு, பிரச்சனைகள், கடன் பிரச்சனை, இது எல்லாம் நிறைய கொடுத்துரும். அது மூலமாக அவமானங்கள், அசிங்கங்களை ஏற்படுத்தி விட்டுருவார். விருச்சிக லக்னத்துக்கு வந்து லக்னத்துல வந்து புதன் அமர்றது வந்து அந்த அளவுக்கு நல்லது அல்ல. ஓகேங்களா? லக்ன திரிகோணத்துல வந்து அஷ்டமாதிபதி வந்து அமர்றது வந்து அந்த அளவுக்கு நல்லதில்லை, நல்லது இல்லை. அவர் லாபாதிபதியாக இருந்தாலும் கூட கெடுதலை செய்வார், நன்மை செய்ய மாட்டார் விருச்சிக லக்னத்திற்கு. அது ஏதாவது கிரகங்கள், சுபகிரகம் குருவோ யாராவது பார்த்தாலோ ஓரளவுக்கு தப்பிச்சுக்கலாம், பிரச்சனையிலேருந்து ஓரளவுக்கு தப்பிச்சுக்கலாம். இல்லைன்னா உடல் உபாதைகள், உடல் பிணிகள், நோய் நொடியெல்லாம் ஏற்படும், கடன் ஏற்படும், பிரச்சனைகள் அதிகமாகும். ஓகேங்களா? ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். திருவெண்காடு போகிறது, வைத்தீஸ்வரன் கோயில் போகிறது, லக்னத்துல இங்கே புதன் நின்றார்னா திருவெண்காடு ஸ்தலம் போகிறது, வைத்தீஸ்வரன் கோயில் போகிறது, இந்த பரிகாரங்களை எல்லாம் செஞ்சுக்கணும். ஏன்னா என்னுடைய வீடியோ பார்க்கும்போது நான் சொல்றது என்ன, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணுன்னு சொல்கிற காரணம் இதான். இது மாதிரி இடையில எனக்கு அது தோணும் போது ஒரு அசுப, ஒரு கெட்டது இந்த இடத்துல நடக்குது அப்படின்னா நான் அதுக்குண்டான பரிகாரங்கள் நான் சொல்லுவேன். ஓகேங்களா? நல்லதுட்டா நல்லது அப்படியே கடந்து போயிடுவேன், அடுத்தடுத்த கட்டத்துக்கு நான் போயிடுவேன். ஒரு கெட்ட கிரகம் விருச்சிக லக்னத்துக்கு வந்து உட்காரும் போது இப்போ பரிகாரம் சொல்கிறேன் பாருங்க, அது வந்து என்ன ஆகும், மற்றவங்களுக்கு போய் ரீச் ஆகும், மற்றவங்களுக்கு போய் ரீச் ஆகும். உங்களுக்கு பயன்படலைனாலும் மற்றவங்க யாராவது ஒருத்தருக்கு பயன்படலாம், அல்லது உங்களுக்கே கூட பயன்படலாம். ஓகேங்களா? அதனால தான் நம்ம இவ்வளோ தூரம் சொல்கிறது. ஓகேங்களா? அங்கே இருக்கும்போது திருவெண்காடு புதன் ஸ்தலம். ஓகேங்களா? கும்பகோணம் மரத்தில் அங்கே வழிபாடுகள் செய்கிறது, புதன்கிழமை விரதம் இருக்கிறது. ஓகேங்களா? அடுத்தது பார்த்தோம்னா வைத்தீஸ்வரன் கோயில் போகிறது. ஏன்னா செவ்வாய் அதிதேவதை. ஓகேங்களா? விருச்சிக லக்னத்துக்கு அவர் வர வைத்தீஸ்வரன் கோயில் வந்து முருகப்பெருமானோட வழிபாடுகள் வச்சுட்டோம்னா ஓரளவுக்கு நம்ம காப்பாற்றிக்கலாம், பெரிய பிரச்சனைகள் வராமல் நம்ம காப்பாற்றிக்கலாம். அடுத்தது வந்து பார்த்தோம்னா 8 11 கூடிய புதன் 2ஆம் இடம் தனஸ்தானம் குரு வீட்டில் அமர்றது நல்லதில்லை, சிறப்பு இல்லை. ஏன்னா அஷ்டமாதிபதி வந்து தனஸ்தானத்தில் அமரக்கூடாது, அஷ்டமாதிபதி தனஸ்தானத்தில் அமரக்கூடாது. அப்போ என்ன ஆகும், பணத்துக்கே தட்டுப்பாடு ஏற்பட்டுரும், பணத்துக்கே தட்டுப்பாடு ஏற்பட்டுரும். அப்போ விருச்சிக லக்னக்காரங்கள் எல்லாம் புதன் அந்த திசை வருது அப்படின்ட்டா ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். புதன் திசை லைஃப்ல வருது, அப்படின்ட்டா ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கும். ஓகேங்களா? விருச்சிக லக்னக்காரங்க அதை மைண்டில் வச்சுக்கணும். ஓகேங்களா? அதனால ரெண்டாம் இடத்துல தனஸ்தானத்துல குருவோட வீட்டில் 8 கூடிய அஷ்டமாதிபதி அந்த இடத்துல இருக்கும்போது பிரச்சனைகள் அதிகமாகும். அவரே லாபாதிபதியாக வர்றாரு. ஓகேங்களா? குரு நல்ல பொசிஷன்ல இருந்துட்டா பிரச்சனையே இல்லை. குரு வந்து நல்ல ஸ்தானத்துல நல்ல இடத்துல இருந்துட்டாருன்னா நன்மைகள் அதிகமாக நடக்கும். அதை குரு பார்த்துட்டாருன்னா அந்த 11 கூடவனும் குரு பார்த்தா யோகம் தான். ஓகேங்களா? ஆனா குரு பார்வை மட்டும் இல்லை அப்படின்னா கஷ்டங்கள் அதிகமாகும். குருவோட சேர்க்கை இருந்தாலும் ஓரளவுக்கு தப்பிச்சுக்கலாம். குருவோட சேர்க்கை இருந்தாலும் தப்பிச்சுக்கலாம். புதனோட குரு சேர்ந்தாலும் அந்த கெடுபலனை கொடுத்து ஒரு நன்மையும் செய்வார் அந்த புதன் திசையில. இதே குரு திசை நடந்ததுன்னா நல்லது நடக்கும். ஓகேங்களா? தனகாரகனும் 11 குடைவனும் சேர்ந்து அமர்ந்தால் ரெண்டாம் இடத்துலயோ அல்லது 11ஆம் இடத்துலயோ அமர்ந்தால் மிகப்பெரிய யோகம்ங்கிற கணக்கு இருக்கு. ஓகேங்களா? கோடீஸ்வர பிராப்தம் இருக்குன்றத அது கோடீஸ்வர பிராப்தியும் கொடுத்து மருத்துவ செலவையும் கொடுத்துருவார். அதையும் நம்ம மைண்ட்ல வச்சுக்கணும். ஓகேங்களா? விருச்சிக லக்னக்காரங்க. ஓகேங்களா? அதனால புதன் ரெண்டாம் இடத்துல இருக்கும்போது பலன்கள் நற்பலன்களும் நடக்கும், பிரச்சனைகளும் ஏற்படும். குருவை பொறுத்து பலன்கள் மாறுபடும். குரு என்ன பொசிஷனில் இருக்கிறார் ஜாதகத்தில் அப்படிங்கிறத பொறுத்து பலன்கள் மாறுபடும். அடுத்தது பார்த்தோம்னா மூன்றாம் இடம் தைரிய வீரிய வெற்றி ஸ்தானத்துல புதன் இருக்கிறது நன்மையே. ஓகேங்களா? நன்மையே. ஒரு ஆவரேஜான பலாபலன்கள் நடக்கும், ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. சரிங்களா? மறைவு ஸ்தானத்தில் நிற்கும் போது ஒரு நன்மைகள் நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகம். அடுத்தது பார்த்தோம்னா நாலாம் இடம். ஓகேங்களா? நாலாம் இடம், நாலாம் இடத்துல அஷ்டமாதிபதி 11 குடையும் நிற்கிறது வந்து பார்த்தோம்னா அந்த அளவுக்கு நன்மைகள் இல்லை, பிரச்சனைகள் ஏற்படும். வீடு வாசல் சொத்து, தாய் வழியில உடல் உபாதை, தாய்க்கு உடல் உபாதைகள், உடல் பிணிகள் ஏற்படுறது, வீடு நிமித்தமாக கடன் ஏற்படுறது. குரு பார்த்தாலோ அல்லது அந்த அஷ்டமா 4 குடை சனியோ அங்கே இருந்தாருன்னா, ஆட்சி பலம் பெற்று இருந்தாருன்னா ஓரளவுக்கு அந்த வீடு வாசல்கள் கடன் ஏற்பட்டாலும் கூட அதுலேருந்து மீண்டு வெளியே வந்துடலாம். இல்லை அப்படின்னா அது வந்து பிரச்சனைகள் அதிகமாகும். ஓகேங்களா? நாலாம் இடம் கேந்திரஸ்தானமாகிய வீடு வாசல் சொத்து சுகம்ங்கிற இடத்துல வந்து அஷ்டமாதிபதி வந்து இருந்தால் அது பிரச்சனைகளை கொடுக்கும். 6 8 12 குடையவன் 6 8 12 அமர்றதோ அதுக்குள்ளேயே பரிவர்த்தனையாகி இருக்கிறதோ ஓரளவுக்கு நற்பலன்கள் நடக்கும். ஓரளவுக்கு தான் சொல்றேன். ஓகேங்களா? ஓரளவுக்கு தான் நற்பலன்கள் நடக்கும். மிகுதியான நன்மை நடந்தது, நான் நல்லா இருந்தேன் அப்படின்னு எல்லாம் சொல்ல முடியாது. அது அந்த டைம்ல நல்லா இருக்கிற மாதிரி தெரியும், ஆனால் அது கஷ்டங்கள் தான் அதிகமாக கொடுக்குது என்னை பொறுத்தளவு. சரிங்களா? கஷ்டங்கள் தான் அதிகமாக கொடுக்குது. சிலர் வந்து திருப்திக்காக ஜாதகம் ஜோசியம் சொல்லலாம், அந்த மாதிரி எல்லாம் நம்ம சொல்ல முடியாது. ஓகேங்களா? இருக்கிறது என்னன்னு ஜாதகத்தை ஒரிஜினலாக பார்க்கணும், அது எப்படி இருக்குன்னு பார்க்கணும், அதை பார்த்து தான் நம்ம பலன்கள் சொல்ல முடியும். ஓகேங்களா? ஜென்ரலாக சொல்லும் போதே இந்த அளவுக்கு இருக்கு, அதை நம்ம திருப்தியாக துல்லியமாக பார்த்து சொன்னால் தான் கரெக்டாக இருக்கும். ஓகேங்களா? அடுத்தது பார்த்தோம்னா அஞ்சாம் இடம். ஓகேங்களா? விருச்சிக லக்னத்திற்கு அஞ்சாம் இடம் பூர்வபுண்ணிய ஸ்தானம். அங்கே நிற்கும் போது புத்திரர்களுக்கு உடல் உபாதை, உடல் பிணிகள் ஏற்படும். ஓகேங்களா? புத்திரர்கள் மூலமாக லாபம் ஏற்பட்டாலும் கூட அவர்களுக்கு உடல் உபாதை, உடல் பிணிகள் ஏறும். அஷ்டமாதிபதி வந்து அஞ்சாம் இடம் பூர்வபுண்ணிய ஸ்தானத்தில் அமரக்கூடாது. அமர்ந்தா புத்திரர்களுக்கு பிரச்சனை ஏற்படும், புத்திர தோஷம் ஏற்படும். அஷ்டமாதிபதி அஞ்சாம் இடத்துல வந்து வரும்போது புத்திர தோஷத்தை கூட கொடுக்காது புதன்.
ஓகேங்களா? அதை நம்ம பார்க்கணும். பார்த்து ஜாதகத்தை பார்த்து அது குரு பார்க்குறாரா, குரு நல்ல பொசிஷன் இருக்கிறாரா, ஏன்னா அது குருவோட வீடு, அதை வச்சுதான் நம்ம பலன்கள் கணிக்க முடியும். அந்த இடத்துல பொதுவாக அஷ்டமாதிபதி வந்து அங்கே இருந்தாருன்னா புத்திர தோஷத்தை ஏற்படுத்துவார். சந்தான பிராப்தம் கிடைக்கிறதே கஷ்டமாயிரும். 1க்கு 2 கருச்சிதைவுகள் ஏற்படும். திருமண வயதில் இருந்தாங்கன்ட்டா பிரச்சனைகள் அதிகமாக ஏற்படும். புத்திரர் அல்ல அந்த புத்திரர் கொடுத்து விரைய செலவுகள் ஏற்படும். புத்திரர்கள் கொடுத்து விரைய செலவுகள் ஏற்படும். அவர்களுக்கு உடல் உபாதைகள், உடல் பிணிகள் எல்லாம் வரும். ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். ஓகேங்களா? அதான் திருவெண்காடு வைத்தீஸ்வரன் குரு வழிபாட்டையும் வச்சுக்கணும். இந்த இடத்துல புதன் அங்கே இருக்கிறாருன்னா புதனுக்கு வந்து திருவெண்காடு, அவர் எந்த ஸ்தானத்துல போய் நின்று நம்மளுக்கு அசுப பலன்களை கொடுக்க வல்லவராக இருக்கிறாரோ அந்த ஸ்தானாதிபதியும் வழிபாடு வச்சுக்கணும். ஓகேங்களா? அப்போ குரு வீட்டில் நிற்கிறாரா, 5ஆம் இடம் பூர்வ ஸ்தானம், அந்த பிரச்சனையும் போது திருவெண்காடு ஸ்தலத்தை வழிபாட்டையும் வச்சுக்கணும். குரு ஆலங்குடி வழிபாட்டையும் வச்சுக்கணும். ஓகேங்களா? அந்த டைம் நடக்கும்போது அந்த பீரியட்ல அந்த வருஷத்துக்கு ஒரு டைம் போயிட்டு வர மாதிரி பார்த்துக்கணும். புதன் திசை நடக்கிற 17 வருஷம் அந்த இடத்துல நின்று நடக்குதுன்னா 5 குடையவன் யாரு? குரு. தட்சிணாமூர்த்தி வழிபாட்டையும் வச்சுக்கணும். புதன் திருவெண்காடு வழிபாட்டையும் வச்சுக்கணும். இயர்லி ஒன் டைம் பக்கத்தில் வந்து வியாழக்கிழமை புதன்கிழமை 2 நாளும் போயிட்டு வழிபாடு வச்சுக்கிறது. சிவன் கோயிலுக்கு போகிறது, அங்கே போய் தட்சிணாமூர்த்தி வழிபாடு செஞ்சுக்கிறது, பெருமாள் கோயிலுக்கு புதன்கிழமைக்கு போகிறது, அங்கே வந்து பெருமாளுக்கு உண்டான வழிபாடுகளை வச்சுக்கிறது. இதுதான் நல்ல பலன்களை தரும். ஓகேங்களா? அடுத்தது பார்த்தோம்னா விருச்சிக லக்னத்துக்கு 6ஆம் இடம் செவ்வாயோட வீடு, பகை வீடு தான் இருந்தாலும் கெட்டவன் கெட்ட ஸ்தானம் நின்று ஏறி நின்றால் கிட்டிடும் ராஜயோகங்கிற போது அஷ்டமாதிபதி 6ஆம் இடத்துல நிற்கிறது யோகமே. ஓகேங்களா? நன்மையே, எந்த கஷ்டங்களும் வராது. நன்மை செய்யறாலும் இல்லையா கஷ்டப்படுத்த மாட்டார். ஓகேங்களா? கஷ்டங்கள் அந்த அளவுக்கு வராது. ஒரு கெட்டவன் கெட்ட ஸ்தானம் நின்னா நல்லது. 6 குடையவன் 8ஆம் இடத்துல, 8 குடையவன் 6ஆம் இடத்துல நிற்கிறது வந்து யோகம் தான். ஓகேங்களா? பெரிய கெடுபலன்களிலிருந்து நாம் தப்பிச்சுக்கலாம். கடன் நிமித்தமா, உடல் உபாதைகள் நிமித்தமா அந்த பிரச்சனைகள் வராமல் நாம் காப்பாற்றிக்கலாம். ஓகேங்களா? ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. அடுத்தது பார்த்தோம்னா 7ஆம் இடம் மனைவி ஸ்தானம், கலத்திரஸ்தானம், சுக்கிரனோட வீடு. ஓகேங்களா? அங்க புதன் நிற்கிறாரு. அஷ்டமாதிபதியாக வந்து லாபாதிபதியாக வந்து அங்கே நிற்கும் போது மனைவிக்கு உடல் உபாதைகள், உடல் பிணிகள், போராட்டம், பிரச்சனை, சண்டை சச்சரவு, கலத்திரத்தின் மூலமாக பிரிவினை பிரச்சனைகள் அதிகமாக ஏற்படும். ஓகேங்களா? 7ல வந்து கேந்திரஸ்தானத்துல புதன் அங்க நிற்கும் போது விருச்சிக லக்னத்திற்கு பிரச்சனைகள் அதிகமாகும். கலத்திர தோஷத்தை ஏற்படுத்துவார். ராகு நின்னா மட்டும் கலத்திர தோஷம், அஷ்டமாதிபதி நின்னாலும் அந்த தோஷம்தான். அஷ்டமாதிபதி 8 குடைவன் 7ஆம் இடத்துக்கு சம்பந்தப்பட்டாலும் பிரச்சனைகள் ஏற்படும். திருமணம் காலதாமத திருமணம் ஏற்படும், தடை தாமதங்கள் ஏற்படும், பிரச்சனைகள் அதிகமாகும், பார்ட்னருக்குள்ள பிரச்சனை, சண்டை சச்சரவுகள் எல்லாம் ஏற்படும். ஓகேங்களா? ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். அதுக்குண்டான வழிபாடுகள் திருவெண்காடு ஸ்தலம், சுக்கிரன் கஞ்சனூர் ஸ்தலங்களுக்கு போய் வழிபாடுகள் வச்சுக்கிறது ஒரு அற்புதமான பலாபலங்களை தரும். அடுத்தது வந்து அஷ்டமாதிபதி அஷ்டமஸ்தானத்துல இருந்து ஆயுள் பலம், ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. அவர் ஆயுள்காரகன் இல்லையா, அந்த இடத்துலயே ஆயுள் ஸ்தானாதிபதி, ஆயுள் ஸ்தானாதிபதி. ஓகேங்களா? அவர் நல்ல பொசிஷனில் அந்த இடத்துல இருந்தாருன்னா ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. அஷ்டமஸ்தானத்தில் அஷ்டமாதிபதியாக நிற்கிறது விபரீத ராஜயோகங்கிற அமைப்பில் நன்மைகள் நடக்கும், நன்மைகள் நடக்கும், ஒரு ஆவரேஜாக நடக்கும். ஓகேங்களா? அவர் ஏறிய நட்சத்திரத்துக்கு அதிபதி என்ன பொசிஷனில் இருக்காருங்கிறத பார்க்கணும் நம்ம. ஓகேங்களா? ஜாதகத்தில் ஜென்ரலாக ஓகே, அஷ்டமாதிபதி அஷ்டம ஸ்தானத்துல இருந்தா ஓகே அப்படிங்கிறது தான். சரிங்களா? அடுத்தது பார்த்தோம்னா 9ஆம் இடம் பாகிஸ்தானம். கஷ்டம். எட்டுக்குடையவன் அஷ்டமாதிபதி பாகிஸ்தானம் இருந்தா சகல பாக்கியங்களும் கெட்டு போயிடும். நம்மளுக்கு கிடைக்க வேண்டிய பாக்கியங்கள், பண வரவுகள் இதெல்லாம் நம்மளுக்கு கிடைக்காம போயிடும். ரொம்ப கஷ்டங்கள் ஏற்படும். ஓகேங்களா? அவர் யாரோட சேர்ந்துருக்கார், லாபாதிபதியா வர்றதுனால பாகிஸ்தானத்தில் நிற்கிறாரு அப்படிங்கும்போது அதை வந்து குரு பார்க்கணும். குரு இந்த லக்னத்துக்கு 2 குடையவனா வர்றாரு, 5 குடையவனா வர்றாரு, யோகாதிபதி விருச்சிக லக்னம். அவர் பார்வை புதனுக்கு அங்க பட கிடைக்கணும். அப்பதான் அந்த யோகங்கள் நடக்கும். நிறைய சூட்சங்கள் இருக்கு. ஜோதிடம்ங்கிறது ஒண்ணு ஒரு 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 கணக்கில் நம்ம பார்க்கறது இல்லை, நிறைய கால்குலேஷன் இருக்கு. அந்த ஜாதக கட்டத்தை பார்த்தோன்னே நம்ம தெரிஞ்சுக்கலாம் என்ன ஏது அப்படிங்கிறது, அது என்ன செய்யற பொசிஷன்ல அந்த கிரகம் இருக்கு அப்படிங்கிறது பார்த்தோன்னே நம்ம தெரிஞ்சுக்கலாம். அது ஒன்றும் பெரிய விஷயம் கிடையாது. ஓகேங்களா? அதனால அவர் குரு பார்வை பெற்று அந்த இடத்துல நின்னார்னா, பாகிஸ்தானத்தை பார்த்தாருன்னா நல்லதுதான், ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. 11 குடையவர் அப்படிங்கிற ஸ்தானத்துல, 8 குடையவருங்கிற ஸ்தானத்துல நின்னா கஷ்டம். அது எந்த ஸ்தானத்துல அவர் எடுத்துக்கிட்டாலும் குரு பார்த்துட்டாருன்னா பிரச்சனை இல்லை. சரிங்களா? அடுத்தது பார்த்தோம்னா 10ஆம் இடம் தொழில் ஸ்தானம், சூரியனோட வீடு. ஓகேங்களா? 11 குடைவன் 10ஆம் இடத்துல இருக்கிறது அற்புதம். நன்மை தீமை ரெண்டுமே கலந்து நடக்காது. அது வந்து குருவுக்கு வந்து புதனுக்கு வந்து அது நட்பு வீடு, செவ்வாய்க்கும் அது நட்பு வீடு சூரியன். ஓகேங்களா? 10ஆம் இடம். ஓகேங்களா? அதனால நன்மை தீமை ரெண்டுமே நடக்கும். மேக்சிமம் நன்மைகள் அதிகமாக நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகம். ஓகேங்களா? ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. அடுத்து 11ஆம் இடம், 11 கூட 11ஆம் இடத்துல இருக்கிறது ஒரு அற்புதமான அமைப்பு தான். ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. எல்லா வழியிலும் நம்மளுக்கு மேன்மை, புகழ், கீர்த்தி, சம்பத்தியம் எல்லாமே கிடைக்கும். புதன் வந்து 11ஆம் இடத்துல அவருடைய சொந்த வீட்டில் இருக்கிறது நன்மையே. ஓகேங்களா? எந்த கிரகமும் அந்த ஸ்தானத்துல இருந்துட்டா தொந்தரவே கிடையாது. ஓகேங்களா? எந்த கிரகமோ எந்த கிரகமாக இருந்தாலும் அவரவர் வீட்டில் அவரவர் இருந்துட்டா பிரச்சனை இல்லை. அடுத்து 12ஆம் இடம் விரயஸ்தானம், சுக்கிரனோட வீடு. 12 குடைவன் ஒரு விபரீத ராஜம். 11 குடைவன் 12ஆம் அஷ்டமாதிபதி 12ல இருக்கிறது. ஒரு மறைவுஸ்தானாதிபதி ஒரு மறைவுஸ்தானத்தில் இருக்கிறது ஒரு யோகமே. ஆனா லாபங்கள் கொஞ்சம் விரயங்கள் ஆகும் அப்படிங்கிற கணக்குலையும் வரும். ஓகேங்களா? இப்போ விருச்சிக லக்னத்துக்கு 12 ஸ்தானங்கள்லையும் புத பகவான் நின்ற பலாபலங்களை ஜென்ரலாக நம்ம பார்த்தோம். ஓகேங்களா? இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் சிம்பிள் அமைச்சிங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணுங்க. என்னிடத்துல ஜாதகம் பார்க்கணும், பிரச்சனை பார்க்கணும், திருமண பொருத்தம் பார்க்கணும்னா என் நம்பருக்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணுங்க. வணக்கம், வாழ்க வளமுடன்.